ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். ஃபஸ்ட்டு உங்கள் எல்லாத்தையும் நான் சாரி கேட்டுக்கிறேன். நம்ம கார்ட்டூன் சேனலில் வந்து வீடியோ போட முடியலை. ரொம்ப ரொம்ப லாங் டைம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். பட் எல்லோரும் கொஞ்சம் பேர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. நான் வந்து எல்லாருக்கும் தான் சொல்லலையே தவிர கமெண்டில் கேட்டவங்களுக்கெல்லாம் என்ன ரீசன்னு சொல்லிக்கிட்டே தான் இருந்தேன். ஊரில் இருந்து வந்தோம் இல்லையா, வந்ததுக்கப்புறம் இங்கே வந்து கிராமத்தில் இருக்கனால சுத்தமாக வந்து நெட்டு கிடைக்கலங்க. வீடியோ எடுத்தாலும் அப்லோட் பண்ண முடியலை. அல்லது எடுத்த வீடியோவில் வந்து இடையில இடையில வாய்ஸ் இதாகிக்கிறது. அப்புறம் அதாவது வீடியோ ஓடுது, வாய்ஸ் கேட்காம இப்படி ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்துக்கிட்டே இருந்தது ஆப்பில். அதனால தான் வீடியோ போட முடியலை. தப்பாக எடுத்துக்காதீங்க. நான் யாருக்கும் பதில் சொல்லலைன்னு நினைக்காதீங்க. நான் வந்து கமெண்டில் கேட்குறவங்களுக்கு சொல்லிட்டு தான் இருந்தேன். இனிமேல் நம்ம சேனலில் வீடியோ கண்டிப்பாக ரெகுலராக வரும், பாருங்கள். நம்ம வனரோசா வளகாப்போட நிப்பாட்டி இருந்தோம். அதுக்கப்புறம் நிறைய பேர் வனரோசாவுக்கு குழந்தையே பிறந்துருமா, நீ எப்போம்மா வீடியோ போடுற, போமா அப்படியெல்லாம் சொல்லியிருந்தீங்க. ஆமாங்க, எனக்குமே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. நம்ம வனரோசா வாய்ஸ்லலாம் பேசாமல் எனக்கே ஏதோ ரொம்ப மிஸ் பண்ண மாதிரி இருந்தது. நம்ம அகில் பிரபு விழாக்கில் கூட ஓரளவு போட்டுக்க ஒரு நாள் ரெண்டு நாள் விட்டு வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தேன். வீடியோ போட்டேன். அது வந்து டைம் கம்மினால வந்து அப்லோடு கூட ஆயிடுது. நம்ம கார்ட்டூன் வந்து 13-14 நிமிஷம் கொண்டு போகிறோம்ல கதையை. அதனால வந்து ஒழுங்காக நெட்டே கிடைக்க மாட்டேங்குது. இனிமேல் வந்து கண்டிப்பாக வந்து வீடியோ வரும். வனரோசா வாய்ஸ் பேசாமல் நானும் தாங்க உங்களை வனரோசா வாய்ஸில் பேசும்போது உங்களெல்லாம் ஏதோ க்ளோஸாக நேரில் இருந்து பேசுகிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. இப்போ வந்து ரொம்ப டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுற மாதிரி எனக்கே ஒரு ஃபீல் ஆகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் கண்டிப்பாக வரும். நம்ம எப்போதும் போல் வந்து ஈவினிங் டைமில் போடலாமா, ஈவினிங் 7 மணி அந்த டைமில் போடலாமா, இல்லை வந்து டே டைம்லேயே போடலாமா அப்படிங்கிறத கண்டிப்பாக பார்க்குறேன். நீங்கள் வந்து சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள் எந்த டைம் போடலான்னு. நான் வந்து நம்ம வீடியோ வந்து நீங்கள் சொல்கிற டைமில் நான் அப்லோட் பண்ணுறேன். கமெண்ட்டில் சில பேர் கேட்டிருந்தீங்க, என்ன சிஸ்டர் உடம்பு சரியில்லையா, ஏன் போட மாட்டேங்கிறீங்கன்னு. உடம்புலாம் நல்லா இருக்குங்க, உடம்புக்கெலாம் எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்கேன். பட் வந்து இந்த டவர் நெட்டு கிடைக்காததான் பெரிய இதாக இருக்குது. ரெண்டு பேர் நம்மளுக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சுங்க டல்லா. ரெண்டு வீடியோ எடுத்தது வந்து வீடியோ வாய்ஸ் கேட்காம போயிடுச்சு. இப்படிலாம் இருந்தவனா எனக்கும் அடுத்து எடுக்கிற வீடியோவும் அது மாதிரி ஆயிருமோ, இவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணி எடுத்துட்டு ஏதாவது அப்லோட் பண்ணும்போது ஆயிடுவேங்கிறதுக்காகவே வந்து நானும் கொஞ்சம் இதாக இருந்துட்டேன். இப்போ லாங் டைம் ஆனதுக்கப்புறம் தான் எனக்கும் வீடியோ போடாமலும் இருக்க முடியல இல்லையா, அதையும் பேசிக்கிட்டு பேசாமல் இருக்க முடியலை. ஸோ நம்ம ரெகுலராக கண்டிப்பாக வீடியோ ஒரே டைமில் வரும். நான் கண்டிப்பாக முயற்சி பண்ணுறேன். ஒரு சில நாள் போட முடியாமல் போனால் அதை பார்த்துக்கலாம். மோஸ்ட்லி முடிஞ்ச அளவுக்கு நான் ரெகுலர் டெய்லி வீடியோ கொடுக்க பார்க்குறேன். நம்மளோட நிறையா ஃப்ரெண்ட்ஸ் வந்து இந்த சேனலில் வீடியோ போடுறதுனால நம்மளோட அகில் பிரபு விலாக் சேனலில் கூட வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அவங்களுக்குலாம் என்னை விசாரிச்சு எல்லாருக்கெல்லாம் ரொம்ப நன்றி. ஏன் போட மாட்டேங்கிறீங்க, என்னன்னு சொல்லுங்கள் சிஸ்டர், உடம்பு சரியில்லை, எதாக இருந்தாலும் சொல்லுங்கள் அப்படிலாம் கேட்டிருந்தாங்க. ஒரு சில சிஸ்டர் என்னமோ உங்கள் வீடியோ நீங்கள் போட்டாலும் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அவங்க கூட என் மேலே உள்ள பாசத்தில், நம்ம கதை மேலே உள்ள இன்ட்ரெஸ்ட்டில் தான் சொல்லியிருந்திருப்பீங்க. ஸோ அப்படி சொன்னவங்க கூட நம்ம ரெகுலரான நம்ம குடும்பத்தில் உள்ளவங்க தான் அப்படி சொன்னது. அதுக்கு வந்து நான் தான் காரணம். ரெகுலராக போட்டிருந்தா அவங்க வாயிலேருந்து அப்படி வராதுங்க இல்லையா? நீங்கள் போட்டாலும் நம்ம நான் பார்க்க மாட்டேன்னு சொல்லியிருக்க மாட்டாங்க இல்லையா? அதுக்கு நான் முக்கியமாக அவங்கள்ட்ட நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இன்னும் பாருங்க, கோவப்படாதீங்க. ஒரு அன்புனால தான் அவங்க கோவமாக சொன்னீங்க, அதை என்னால் புரிஞ்சிக்க முடியுது. என்னோடய சுச்சுவேஷன் 2-3 கதை எடுத்தேன். வாய்ஸில் அப்படி வீடியோ வந்து ஒழுங்காக கொடுக்கணும், நீட்டாக கொடுக்கணும். அங்கங்கே சவுண்டு கேட்காம அப்புறம் சவுண்டு கேட்டு அப்படிலாம் கொடுத்தா நல்லா இருக்காதுங்க இல்லையா? அதனால தான் நான் வந்து போடாமலே இருந்தேன். இனிமேல் போடுறேன். அந்த அந்த பார்க்க மாட்டேன்னு சொன்னேன், அந்த அவங்களுக்காக சொல்கிறேன். என்னோடய சுச்சுவேஷன் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. இனிமேல் வீடியோ கண்டிப்பாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஒன்றும் இல்லை. கண்டிப்பாக நீங்கள் வந்து எந்த டைம் போடணும் அப்படிங்கிறத மட்டும் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் அந்த டைம் கண்டிப்பாக வீடியோ வந்து கொடுக்க பார்க்குறேன். நம்ம தொடர்ந்து ஒரு அதிரடியான திருப்பங்கள்லாம் நம்ம கொண்டு வரலாம். வனரோசா வளகாப்பு, அப்புறம் வந்து குழந்தை பிறக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் அடுத்தடுத்து எல்லாம் இருக்குது. நீங்கள் எந்த மாதிரி கதையை விரும்புகிறீங்க அப்படிங்கிறதையும் உங்கள் கற்பனையில் தோணுங்க இல்லையா, அதையும் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். அதையும் கொஞ்சம் நான் பிடிச்சி அப்படியே போகிறேன். Okay friends, bye.